Kabaddi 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 kabaddi
வேட்டை தமிழம் வெறுத்த நொய்து வீரமரத்தி போர்க்களம் இது. கூந்தல் முடிச்சு குதிக்குது புயல்.
அவ்வளோ ஒரு ம் தேர்ட் ரைட் தேர்ட் ரைட். ஏன் டப்புன்னு சொல்லுவேன் நான் சொல்லுவேன். ஏன் தேர்ட் ரைட் டப்புன்னு அடிச்சு நான் சொல்லிடுறேன். ரெண்டுமே அம்பை தானே.
டிஃபென்ஸ்ல அவன் டிஃபென்ஸ் கிளாஸ் மெயினாச்சு. அது அப்படி வச்சான் உங்களுக்கு எடுக்குது.
ஜேபி மூர்காடு நான்கு புள்ளிகள், விஆர்எஸ் பிரதர்ஸ் இரண்டு புள்ளிகள்.
தருகிட்ட பாரதி மகள்.
ஆண் அடக்கணும் பெண் அடங்கணும் எழுதி வச்சவ யாரு? ஆண்களை விட பெண் பல படி வீரம் கொண்டவ பாரு. பதறட்டும் ஆள் சிதறட்டும் வாய் கதறட்டும் மத்து மீறு கால் நழுவட்டும் கை தழுவட்டும் நீ வெறியாட்டம் ஆடு ஆடு.
வீர தமிழ விதைச்சு விட்டது, ஆதி தமிழ அனுப்பி வச்சது. வேட்டை கலையின் அடையாளம்.
கேகேஆர் கலங்கரை மற்றும் ஓடக்கரை இரண்டு அணி தயார் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கேகேஆர் கலங்கரை மற்றும் ஓடக்கரை இரண்டு அணியிலும் தயார் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Third raid, third raid, third raid, third raid, do or die. K K R Kalangarai மற்றும் ஓடக்கரை இரண்டு அணியும் தயார் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சரி, இங்கே போயிட்டோம். அதான் Netaji sports club Kallidai, R J brothers Pottal. எத்தனை point? Four points V R brothers தானே? பார்த்தாடி. ஆ
ஏன்னா இதுக்கு அடுத்த match Netaji sports club Kallidaikurichi, R J brothers Pottal. ஏன்னா ரெண்டு டீமும் ஆதார் கார்டு கொண்டு வாங்கண்ணே. ஏண்ணே இந்த மேட்சுக்கு அப்புறம் Netaji sports club Kallidaikurichi, R J brothers Pottal ரெண்டு டீமும் ஆதார் கார்டு கொண்டாங்க.
ரெண்டு பாயிண்ட் ஒன்று அங்கே ஒன்று ஆல்ரெடி ஒன்று போட்டாச்சு, அவ்வளோ போட்டேன்.
சோன் மாத்தி R J Brothers Pottal, Netaji sports club Kallidaikurichi.
பத்து அஞ்சு.
அது ஸ்கேன் பண்ணோம்னா அதில் காமிச்சிரும். ஸ்கேன் ஆகாது, ஒரிஜினல்னா ஸ்கேன் ஆகும்.
அம்பையா ஹாஃப் டைம். ஜெய்பி மூர்காடு பத்து புள்ளிகள், VR BROTHERS ஏழு புள்ளிகள். ஜெய்பி மூர்காடு பத்து புள்ளிகள், VR BROTHERS அம்பை செவன் புள்ளிகள்.
விடு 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 விடு, பார்த்துக்கலாம். அடுத்த ரவுண்ட்.
இது நேரில் இருக்கும் சரித்திரம் இது.
எதிரி இடத்தில் எகரி அடிக்க பாடம் எடுக்கும் பாரு. எத்தனை பேர் வளைச்ச போதும் திமிரி வந்து நீ சேரு. நீ புலிகுட்டி போ தொடதட்டி வா பகை நெட்டி தள்ளி விட்டு நீ இளவட்டம் தீ பரவட்டும் ஓ ஒளிவட்டம் என்ன காட்டு. ஏன் குத்துல ஏன் குத்துல வாய் வெத்தல போடாதா நட்டுனா முட்டுனா ஓ கட்டிடம் சாயாதா தீ பத்து நாம மண்ணெண்ண போலதான் வெறியா இருக்கும். நீ எத்தோட சுத்தாத உடம்ப விறகா முறிப்போம். பொட்டப்புள்ள சடுகுடு உழைக்க மாட்டேன் வழிவிடு. சாமந்தியா நினைச்சது சம்மட்டியா நொறுக்குது.
உணவு இடைவேளை கிடையாது. தொடர்ந்து போட்டிகள் நடந்து கொண்டே இருக்கு. ஏன்னா டீம் நிறைய இருக்கு. டீம் எல்லா டீமும் விளையாடணும் அப்படின்னா வந்து தொடர்ந்து விளையாண்டாதான் மட்டும்தான் முடியும். சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஆட்டம், நல்ல விளையாட்டு, அருமையான ரைடு. இந்த ரைடு சிறப்பான ரைடு. போகக்கூடாது. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. அவரோடு வாக்குவாதமோ விவாதமோ செய்யக்கூடாது. அவர் தீர்ப்பே இறுதியானது. அம்பையர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துக்காங்க.
ஜெய் பீம் ஊர்காடு பன்னெண்டு புள்ளிகள், VR BROTHERS ஒன்பது புள்ளிகள். ஜெய் பீம் ஊர்காடு பன்னிரெண்டு புள்ளிகள், VR BROTHERS அம்பை ஒன்பது புள்ளிகள். அம்பைக்கா அவர் என்ன சொன்னார் தெரியுமா அம்பையர்? கடைசி நான்கு நிமிடங்கள், விளையாட்டின் கடைசி நான்கு நிமிடங்கள். ஜெய்பீம் பிரதர்ஸ் ஜெய்பீம் ஊர்காடு பன்னிரெண்டு புள்ளிகள், VR BROTHERS பத்து புள்ளிகள்.
சிறப்பாக நடந்து முடிக்கிற இந்த போட்டியில் வீரர்கள் அனைவருக்கும்
Netaji sports club Kallidai, R J brothers Pottal இரண்டு அணியும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த போட்டி உங்களுக்கு தான்.
ரைடிங் சூப்பர், நல்ல ரைடு.
உங்க ஆதார் கார்டை கொண்டு செக் பண்ணிக்கோங்க.
அடுத்த விளையாட இருக்கும் அணிகள் தயார் நிலையில் இருக்கும்.
சமநிலையில் இரண்டு சமநிலையில் இரண்டு அணிகளும் இருக்கு.
சிறந்த கேட்சி, நல்ல கேட்சி, நல்ல ரைடும் கூட கேட்சி நல்லா அழகாக பிடிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான விளையாட்டு, பாதுகாப்பாக விளையாடணும்.
கடைசி மூன்று நிமிடங்கள். அண்ணா பாயிண்ட் வேணாம்.
இவன்ல ஜேபிஎம் தேர்ட் ரைடு தெரியாது. இப்போ போன ரைடு அவுட் ஆனாமோ
ம் சரி வருது. கடைசி இரண்டு நிமிடங்கள், கடைசி இரண்டு நிமிடங்கள்.
Third ரைடா? Third raid third raid third raid third raid.
இல்லல, இது இப்பதான் அவுட் ஆனா. ஆ எட்டு பாயிண்ட் லீடிங். இப்போ அடுத்த லோன் உழுது. இப்போ அடுத்த லோன் உழுந்துட்டு டக்குன்னு திரும்பல.
கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு, ரெண்டு செகண்டில் சோதிட்டாங்க. ம்
வேகமும் வர முடியாது. இப்போ யார் அஞ்சா பதினெட்டா?
வெறும் புள்ளி வித்தியாசம்.
விவாதம் வேண்டாம், நடுவர் தீர்ப்பு இறுதியானது. அதாவது வந்து அம்பையர் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் கேளுங்க. விவாதத்துல தம்பிகளா இல்ல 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 நடுவர் தீர்ப்பு இறுதியானது. அம்பையர் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் கேளுங்க, விவாதத்துல ஈடுபடாதாங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.